காந்தஸ்தே புருஷோத்தம பணிபதி ஷய்யா ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹ யவனிகா மாயா ஜெகன்மோகினி பிரம்மேஷாதி சுரவ்ரஜ சதைதஸ்த்வத்தாச தாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாமதே பகவதி ப்ரூமः கதம்ஸ்துவாம் வயம். பிராட்டி பகவானுடைய உயர்ந்த செல்வமாக இருந்து அவர் நம்மை ரட்சிக்கும்படிக்கு தான் தான் செய்து கொடுக்கிறாள். நம்முடைய சம்பிரதாயத்திலேயே பகவானை வணங்குவது எவ்வளவு முக்கியமானதோ அதேபோல் பிராட்டியை வணங்கி அவள் மூலம்தான் பகவானை அணுக வேண்டும் என்பதும் முக்கியமான ஒரு கோட்பாடு. ஏனென்றால் பிராட்டி அருகில் இருந்தால்தான் பகவான் கோபத்தை மறந்து நம்மிடத்தில் அனுக்கிரகத்தை பொழிவார். நாம் செய்த பாபங்களையெல்லாம் பொறுத்து நம்மையும் ஒரு பக்தனாக ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட பிராட்டிகள் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி என்று மூவர் பிரசித்தமாக கொண்டாடப்படுகிறார்கள். அதில் ஒவ்வொரு தாயாருக்கும் இந்த பூவுலகத்தில் முக்கியமான ஒரு சந்நிதியும் உண்டு. கீழே ஸ்ரீரங்கத்தை சுற்றி இருக்கும் திவ்யதேசங்களை பார்க்கும்போது உறையூர் என்கிற திவ்யதேசத்தை பார்த்தோம். அங்கு கமலவல்லி நாச்சியார் ஸ்ரீதேவியினுடைய வடிவமாகவே காட்சி அளிக்கிறாள். அது ஸ்ரீதேவி தாயாரினுடைய முதன்மையான திவ்யதேசம். அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்யதேசம் பூமி பிராட்டிக்கானது. அங்கு ரங்கமன்னாருக்கு இருக்கும் பெருமையை விட ஆண்டாளுக்குத்தான் முக்கியத்துவம் பிராதான்யம் உண்டு. அதே வரிசையில் நீளாதேவி நாச்சியாருக்கென்றே ஏற்பட்ட ஒரு திவ்யதேசம் தற்போது நாம் இருப்பது. இந்த ஊருக்கு திருநறையூர் என்று திருநாமம். ஆனால் இன்னும் பிரசித்தமான பெயர் நாச்சியார் கோவில் என்பது. பெயரை பார்த்தாலே புரிந்து கொள்ளலாம், பெருமானுடைய கோவில் என்று சொல்லவில்லை, நாச்சியாருடைய கோவில் என்றுதான் இது சொல்லப்படுகிறது. இந்த ஊர் இருப்பது கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லக்கூடிய சாலையில் சுமார் ஒரு 4-5 மைல் தூரம் கும்பகோணத்திலிருந்து வந்தோம் என்றால் இந்த அழகான திவ்யதேசத்தை நாம் வந்து அடைகிறோம். திருநறையூர் என்று திவ்யதேசத்துக்கு திருநாமம். நரை என்றால் தேன் என்று ஒரு பொருள், நல்ல நறுமணம் பரிமளம் என்று ஒரு பொருள் உண்டு. அப்ப திருநறை ஊர் என்றால் பிராட்டிக்கே தேன் போல இனிக்கக்கூடிய ஊர் என்று பொருளாம். திரு என்று சொன்னால் மகாலட்சுமி தாயார் பிராட்டி, நரை என்றால் இனியது என்று பொருள், ஊர் என்றால் ஊர் திவ்யதேசம் என்று பொருள். அப்ப திருவுக்கே நரையாக இருக்கும் ஊர். பிராட்டியே ஆசைப்பட்டு இந்த ஊர் தேன் போல இனிமையாக இருக்கிறதே, இவ்வளவு அழகாக இருக்கிறதே என்று ஆசைப்பட்டு இங்கு வந்து அடைந்தாளாம். அதனாலே திருநறையூர் என்று பெயர் ஏற்பட்டது. வடமொழியிலே சுகந்தகிரி என்று பெயர் காணப்படுகிறது. சுகந்தம் என்றாலும் பரிமளம் தானே, கிரி என்றால் ஒரு சின்ன மலை. அப்ப சுகந்தகிரி என்று வடமொழியிலே பெயர். திருநறையூர் என்று தமிழ் பாஷையிலே இதற்கு பெயர் காணப்படுகிறது. இந்த ஊரிலேயே பிராட்டிக்குத்தான் முக்கியத்துவம். உள்ளே கர்ப்பகிரகத்தில் சேவிக்கச் சென்றோம் என்றால் பிராட்டியினுடைய விக்கிரகம்தான் நடுவிலே இருக்கும். பகவான் கூட சற்று நகர்ந்துதான் இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். அப்படி பிராதான்யத்தோடு நாச்சியாருக்கு திருமாளிகை என்று ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பெயர். ஸ்ரீவில்லிபுத்தூரை பற்றி சொல்லும்போது நாச்சியார் திருமாளிகை, ஏன்னா ஆண்டாள் பிறந்து வளர்ந்து இருந்த வீடு தானே. அப்ப நாச்சியாருடைய திருமாளிகை என்று ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பெயர். இந்த ஊருக்கு நாச்சியாருடைய கோவில் என்று பெருமை சொல்லப்படுகிறது. எப்போது புறப்பாடு நடந்தாலும் பகவானைக்கும் விட முன்னால் பிராட்டி தான் நடந்து செல்வாளாம். அதை போல பிராட்டிக்கு பெரிய பெருமைகளுடைய தூர்தான் இந்த திருநறையூர் என்பது. இந்த ஊரினுடைய வளத்தை பற்றி ஆழ்வார் பாடும்போது திருமங்கை ஆழ்வார் எந்த திவ்யதேசத்துக்கு போனாலும் அதனுடைய சுற்றுப்புறம், அதனுடைய இயற்கை எழில், இது அனைத்தையும் மிக அழகாக வர்ணிப்பார். அவர் ஒரு பாசுரத்தில் இந்த திருநறையூரை பற்றி சொல்லுகிறார். பள்ளி கமலத்திடைப்பட்ட பகுவாய் அலவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. நம்பி, நறையூர்ல பெருமானுக்கு நம்பி என்று பெயர். இந்த ஊர் எப்படிப்பட்டது? வயல் சூழ்ந்த நறையூர், பல வயல்களாலே சூழப்பட்டுள்ளது. அப்ப நல்ல பயிர் செழிப்பு இருக்கிறதுன்னு சொல்லிவிட்டார். அடுத்தது அதுல ரெண்டு நண்டுகளை பற்றி சொல்லுகிறார். ஒன்று நள்ளி என்றால் பெண் நண்டு என்று பொருள். அதே போல அலவன் என்றால் ஆண் நண்டு என்று பொருள். ரெண்டு பேர், ஒரு ஆண் நண்டு பெண் நண்டு, ரெண்டு திருமணமானவர்கள், ரெண்டு பேரும் சௌக்கியமா இந்த வயல்களிலே வாழ்ந்து வந்தார்களாம். அந்த பெண் நண்டு கர்ப்பம் தரித்திருந்தாள். உடனே ஆண் நண்டு போய் கேட்கறது, உனக்கு ஏதாவது பிடிச்சது வேணும்னா கேளு, நான் எடுத்து வந்து கொடுக்கிறேன்னு கேட்ட உடனே அந்த பெண் சொன்னாளாம், எனக்கு நல்ல தேன் சாப்பிடணும் போல இருக்கு, இந்த திருநறையூர்ல அழகான செழிப்பான தாமரை மலர்கள் எல்லாம் இருக்கின்றன, அதிலிருந்து நீ எனக்கு தேனை கொண்டு வா, அந்த மதுவை பருகுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன் என்று மனைவி கேட்டாளாம். உடனே ஆனந்தம், இதோ போய் எடுத்து வருகிறேன் என்று வேகமா போயிற்று ஆண் நண்டு. ஆனா போன வேகத்தில் சற்று யோசிக்க தவறிவிட்டது. அது சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய வேளை. அதை பார்த்து கொள்ளாமல் நேர தாமரை மலரிடத்துல போய் அதில் இருக்கிற மதுவை சேகரிக்க தொடங்கித்தா. சூரியன் அஸ்தமித்து விட்டார். தாமரை மலர் அப்படியே மொட்டித்து விட்டது. உள்ளுக்குள்ளேயே நண்டு சிக்கி கொண்டு விட்டது. ராத்திரி எப்படி வெளியே வருவது என்று தெரியவில்லை. உடம்பு அப்படியே ஒடுக்கி கொண்டு தாமரை மலருக்குள்ளேயே உறங்கி விட்டது. காலை சூரியன் வந்தவுடனே தாமரை மலர்ந்ததா? மறுபடியும் வேகத்தோடு எழுந்து, ஐயோ இவ்வளவு நாழி காக்க வைத்து விட்டோமே, மனைவி பயந்து போயிருப்பாளோ, இந்த ரசத்தை கேட்டாளேன்னு வேகமா எடுத்துக்கொண்டு மனைவினிடத்திலே போய் நீட்டியதா?
பார்த்தவள் ஏற கீழே இந்த நண்டு அளவன் இருக்காரு அவரை முழுக்க பார்த்தாளாம். பார்த்தா உடம்பு எப்படி இருக்கு, கண்ணெல்லாம் ராத்திரி தூங்காதனால செவப்பா இருந்துதான், உடம்பெல்லாம் அப்படியே ஒடுங்கி போய் இருந்துதான். அங்கங்க தாமரையினுடைய மகரந்தங்கள் எல்லாம் ஒட்டி கொண்டிருந்தன, தாமருடைய இலைகள் எல்லாம் உடம்பிலே ஒட்டி கொண்டிருந்தன. இதை பார்த்த அந்த பெண் நண்டுக்கு கோபம். நீ ராத்திரி எனக்கு தேன் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வேறு யாரோ ஒரு பெண் நண்டிடம் போய் சேர்ந்திருக்கிறாய் போல் இருக்கிறது, உடம்பையெல்லாம் பார்த்தா வேறு ஒருத்தியோடு தொடர்பு இருந்தது போல் தெரிகிறது, ஏன் இங்கு வந்தாய், நீ அவளிடத்திலேயே போய்விடு என்று கோபித்து கொண்டு பாடுகிறது. இதுதான் ஆழ்வார் பாடக்கூடியது. நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த, ஊடல்னு சொன்னா ஒரு கோபம், ஒரு காதலாலே ஏற்பட்ட கோபம், அந்த கோபம் நள்ளிக்கு ஏற்பட்டதாம். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி, கமலத்துக்குள்ள அகப்பட்டு கொண்டு கார்த்தால நண்டு வந்துதா, அந்த அளவனுடைய முகத்தை பார்த்து நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த நரையூர் என்று தெரிவிக்கிறார். எதுக்கு சுவாமி இப்ப திருமங்கையாழ்வார் அந்த கதையை சொன்னார்னால், இதுக்குள்ள அந்த ஊரினுடைய செழிப்பை சொல்லிவிட்டாரா. வயல் நன்னா செழிப்பா இருக்கு, அதுல தாமர மலர்கள் எல்லாம் மலர்ந்துள்ளன, அப்ப நிலம் நன்னா இருக்கணும், நீர் வசதி நன்றாக இருக்க வேண்டும், அங்க நண்டுகளெல்லாம் ஆனந்தமா இருக்கணும், அந்த தேன் அந்த அப்படியே அந்த தாமரையிலிருந்து பொழிகிறது, இதை போல எல்லா சிறப்புகளும் இந்த செழிப்புகளும் இருக்கின்றன என்று திவ்யதேசத்தை பற்றி பாடுகிறார். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்படியெல்லாம் ஆழ்வார்கள் பொதுவா இந்த உலகத்தை பாடமாட்டார்களே, எப்ப பார்த்தாலும் கொடு உலகம், ஆழ்வாருடைய பாசுரம் கொடு உலகம் காட்டேல், பகவானே இந்த கொடுமையான உலகத்தை என்னை பார்க்க வைக்காதே, வைகுந்தத்துக்கு அழைத்து கொண்டு போய்விடு, இப்படித்தான் ஆழ்வார்கள் பொதுவாக பிரார்த்திப்பார்கள். இப்ப என்ன திருமங்கை ஆழ்வாருக்கு புத்தி மாறி போய்விட்டது. பள்ளிக்கமலத்திடைப்பட்ட பகவாய் அளவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும் வயல் சூழ். எதுக்கு சுவாமி இப்ப வயலை இவ்வளவு கொண்டாடுகிறார்னு பார்த்தால் ஒண்ணு கிடையாது, ஒரு சின்ன மாறுபாடு, நம்முடைய புரிதலிலே ஒரு மாறுபாடு ஏற்பட வேண்டும். இந்த சம்சாரத்தை நம்முடையது நம்மோடு தொடர்பட்டதாகவே பார்த்து கொண்டிருந்தோம் என்றால், ஐயோ இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேனே, இத்தனை துன்பங்களை சந்திக்கிறேனே, இந்த உலகமே கொடியது என்றுதான் திரும்ப திரும்ப தோன்றும். நம்மோடு தொடர்பட்டி உலகத்தை பார்த்தோம் என்றால் இது கொடியதாகத்தான் தோன்றும். ஆனா ஆழ்வார்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. எதை பார்த்தாலும் இதுவும் பகவானால சிருஷ்டிக்கப்பட்டது தானே, எப்பேற்பட்ட சிருஷ்டியை பகவான் பண்ணிருக்கார், இந்த செழிப்புகள் எல்லாம் பகவானுடையது. இப்ப ராமராஜ்யம்னு சொல்றோம் இல்லையோ, ராமருடைய ராஜ்யத்துல பூக்கள் பூத்தன, பழங்கள் மலர்ந்தன, பழுத்தன, எல்லாரும் ஆனந்தமா இருந்தார்கள்னால் இந்த உலகத்துல ஆனந்தமா இருந்தா என்ன, ராமனுக்கு இல்லாவிட்டால் என்னன்னு கேள்வி கேட்க முடியுமா? ராமன் ஆட்சியில் இப்படியெல்லாம் இருந்தது என்று சொல்லும்போது அப்ப ராமனுடைய தொடர்பால் அதற்கு சிறப்பு. அதே போலத்தான் இந்த உலகத்தையோ, ஏன் நம்ம உறவினர்களை கூட சொல்லலாம், இவர் எனக்கு இவர், இவர் எனக்கு அண்ணா, இவர் தம்பி, இவர் தகப்பனார், இவர் மச்சினர், இப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னால் அதுல துன்பங்கள் தான் வரும். ஐயோ இவர் பகவானுடைய பக்தர், நான் எந்த பகவானை வணங்குகிறேனோ அவருக்குத்தான் இவரும் தொண்டர், அவருக்குத்தான் இவரும் தொண்டர் என்று எல்லாரையும் பகவானோடு சம்பந்தப்படுத்தி பார்த்தோம்னால் இந்த உலகமே நல்ல உலகமாக ஆழ்வார்களுக்கு தோன்றுகிறது. அப்ப நம்மோடு சேர்த்து பார்த்தால் கொடு உலகம், பகவானுடையது என்று பார்த்தால் நல்லி சேரும் வயல் சூழ்ந்த நரையூர் நின்ன நம்பியோ என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்படி ரொம்ப ரம்யமான காவிரிக்கரை கும்பகோணம்னு சொன்னாலே கேட்க வேண்டாம், எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று இருக்கும். அதை போல ஒரு இடத்துல தான் இந்த திருநறையூர் என்கிற திவ்யதேசம் அமைந்திருக்கிறது. இந்த ஊருக்கே கிருஷ்ணாரண்யம் என்று ஒரு பெயர் உண்டு. அதாவது ஒரு காடு, ஒரு கருப்பு துளசிகள் நிறைந்த ஒரு காடு, கண்ணனோடு சம்பந்தப்பட்ட ஒரு காடானபடியாலே கிருஷ்ணாரண்யம். அரண்யம்னு சொன்னா காடு, கண்ணனுடைய காடு என்று சொல்லப்படுகிறது. அது இந்த இடத்தில் நாம் இருக்கிற திருநறையிலிருந்து தொடங்கி அப்படியே திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், இந்த எல்லா க்ஷேத்திரங்களும் இருக்கும் தேசம் கிருஷ்ணாரண்யம், கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம் என்று பிரசித்தமாக புராணங்களிலே. புராணத்தில் திருநறையூர் என்கிற தமிழ் பெயரை காண முடியாது. ஆனா கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம் என்கிற பெயரோடும் சுகந்தகிரி என்கிற பெயரோடும் இந்த திருத்தலம் புராணங்களிலே போற்றப்பட்டுள்ளது. அப்ப இந்த இடமே கண்ணனுக்கான இடம். மேல பல திவ்யதேசங்கள் கண்ணனோடு தொடர்பட்டவற்றை பார்க்க போகிறோம். அந்த இடத்துல தான் இந்த திருநறையூர் அமைந்திருக்கிறது. இங்கு ஏன் தாயாருக்கு சிறப்பு, எப்படி தாயார் வந்து அடைந்தாள்னு பார்க்க வேண்டுமே. அது ரொம்ப சுவையான ஒரு கதை. இந்த இடத்துல மேதாவி என்று ஒரு ரிஷி இருந்தார். அவர் ஒரு குளத்துக்கு அருகிலே அமர்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த குளம் இப்போதும் இருக்கிறது. மணிமுத்தா, மணிமுத்தான ஆறு உண்டு இந்த இடத்துல. அதுவே ஒரு குளமாக தேங்கி இருக்கிறபடியாலே மணிமுத்தா புஷ்கரிணி என்று இதற்கு பெயர். அழகான வடிவத்தோடு அதையும் நாம் சேவித்துக் கொள்ளலாம். இந்த இடத்திலே கருடாழ்வான் கையில ஒரு பெரிய வைர கிரீட்டம், வைரமுடி வைரமுடி என்று திருநாராயணபுரத்தை பற்றி சொல்லுகிறோமே, அதை போல ஒரு வைர கிரீட்டத்தை சுமந்து கொண்டு ஒவ்வொரு திவ்யதேசத்துக்கா போய் இந்த கிரீட்டம் எந்த பெருமானுக்கு பொருந்துகிறதுன்னு பார்த்து கொண்டு வந்தார். அப்ப அந்த கிரீட்டத்தோடு இங்கு வந்த போது அதிலிருந்து ஒரு முத்து கீழே விழுந்து அந்த இடம் பட்டு இந்த இடத்துல புஷ்கரணி தோன்றியதாம். அதனால மணிமுத்தா புஷ்கரணி தீர்த்தம் என்று இது கொண்டாடப்படுகிறது. இதற்கு அருகிலேயே அமர்ந்து கொண்டு மேதாவி என்பவர் தவம் செய்து கொண்டு வந்தார். அவருக்கு என்ன ஆசை, எதுக்கு தவம் செய்கிறார், என்ன உயர்ந்த சித்திகள் எல்லாம், அணிமா கரிமா லகிமா மகிமா பிராப்தி பிராகாமியம், இதை போல சித்திகள் வேண்டுமா, ஏதான சக்திகள் கூடுவிட்டு கூடு பாய்வது, இங்கிருந்து கொண்டே பொருள்களை இயக்குவது, இதை போல ஏதான் வேணுமானால் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், தாயார் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும், அவளை வளர்த்து நான் ஆனந்தப்பட வேண்டும் என்று ஒரு விசித்திரமான ஆசை. தாயாரும் இசைந்தாள். சரின்னு அந்த இடத்துல ஒரு வஞ்சுள மரம், குளம் மகிழ மரம்னு சொல்லுகிறோமோ இல்லையோ, அதற்கு அடியிலே தான் தாயார் அவதரித்தாள். அந்த குழந்தை எடுத்து தன் குழந்தையாகவே மேதாவி மகரிஷி வளர்த்தார். அவளுக்கு வஞ்சுளவல்லி, வஞ்சுள மரத்துக்கு அடியிலேயே பிறந்தபடியாலே வஞ்சுளவல்லி என்று பெயரிட்டார். தாயாருக்கு அவதார தினம் பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரம். பொதுவாகவே பங்குனி உத்தரம் தாயாருக்கு சிறப்பு, பெருமானோடு சேர்த்தி உற்சவம் எல்லாம் நடக்கிறதே. அந்த பங்குனி உத்தரத்திலே தான் இந்த வஞ்சுளவல்லி தாயார் இங்கே அவதரித்தாள். அவளை திருக்கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுவதற்காக பகவான் வந்தார். தாயார புறப்பட்டு இங்கே வந்து விட்டால் தனியா பகவான் மட்டும் வைகுந்தத்தில் அமர்ந்து என்ன செய்ய போகிறார்? அவருக்கும் பொழுது போகாது. அவரும் பின்னோடு இங்கு வந்து தாயார் பருவம் எய்தின பிறகு அவளை திருக்கல்யாணம் செய்து கொண்டார். ஆனா வரும்போது 5 வடிவங்களோடு வருகிறார். வியூகமூர்த்தி வியூகமூர்த்தின்னு தெரிவிப்பார்கள். வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன் என்ற 5 வடிவங்களாக வியூகமூர்த்தியாக வந்து இந்த தாயாருக்கு தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் கொடுத்து அவளை திருக்கல்யாணம் செய்து கொள்ளுகிறார். இந்த ஊர் பெருமானுக்கு ஸ்ரீனிவாச பெருமான் என்று பெயர் சொல்லப்படுகிறது. ஸ்ரீனிவாசன் பிராட்டியை தன்னுடைய திருமார்பிலே கொண்டவர். அவரை திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்காகத்தான் இங்கு வந்து சேர்ந்தார். இதுதான் இந்த ஊரினுடைய ஸ்தல புராணம். அப்ப அடுத்து கோவில் எப்படி இருக்கிறது, உள்ளே பகவான் எப்படி இருக்கிறார்னு சென்று சேவிக்க வேண்டும். திருநறையூர் திவ்யதேசத்தின் பெருமை, இங்கு பெருமானும் பிராட்டியும் வந்து சேர்ந்த சரித்திரத்தை பார்த்தோம். மேலே பகவானை அடுத்த பகுதியிலே சேவிப்போம்.